வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் பல விடயங்கள் தொடர்பாக பேசப்போகிறோம். குறிப்பாக தமிழர் பிரதேசத்திலே இடம்பெற்று வருகின்ற அநீதிகள் தொடர்பாகவும் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் தான் இந்த தொகுப்பிலே ஆராயிருக்கிறோம். தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரை தொடர்பான விடயங்கள் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. NPPயை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் இரட்டை வேடம் தரித்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைவதற்கோ அல்லது அந்த கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கோ நான் ஒருபோதும் தயாரில்லை என்கின்றவாறு அவர் பல விடயங்களை உள்ளடக்கியிருக்கிறார். ஆனையிறவு உப்புக்கு ரஜலுணு என்கின்ற பெயர் மாற்றம் செய்யப்பட போவதாக கூட தமிழர்கள் மத்தியிலே ஒரு அச்சையிலை ஏற்பட்டிருக்கிறது. சரி, இந்த நிலையில்தான் இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில பேசு பொருளாக மாறியிருப்பது, அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரைகள் தொடர்பாக அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களும் தமிழ் அரசியல்வாதிகளும் காலகாலமாக பல தடவைகள் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்களுடைய போராட்டம் அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் மாவட்டத்திற்கு அபிவிருத்தி குழு கூட்டத்திற்காக வந்திருந்த இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இந்த விடயங்கள் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லப்பட்டது. அந்த இடத்திலே குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தையிட்டி விகாரையை உடைப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்கின்றவாறு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அப்போதும் தெரிவித்திருந்தார், இப்போதும் தெரிவித்து வருகிறார் என்பதும் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திலே எது எப்படியாக இருந்தாலும் உண்மையின் பக்கமாக, அந்த நியாயத்தின் பக்கமாக செயற்பட வேண்டியதுதான் அனைத்து தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிகாரம் கிடைக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. அதே நேரத்திலே தங்களுடைய காணியை தங்களுக்கு மீள தர வேண்டும் என்பதில் மக்கள் போராட்டம் செய்வதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. அதே நேரத்தில் தான் இன்றைக்கு சட்டவிரோத விகாரை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும், அது தொடர்பான விடயங்கள் பேசி அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்கின்ற வாக்குறுதியை அரச தரப்பினர் தெரிவித்திருக்கின்ற வேளையிலே தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரையிலே மடாலயம் அண்மையிலே திறந்து வைத்திருப்பது எதனை குறிக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழர்களுக்கான அந்த போராட்டத்திற்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்கப் போவதில்லை, நாங்கள் நினைத்ததைத்தான் செய்வோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த அரசாங்கம் நேரடியாக அறிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் அண்மையிலே வலிவடக்கு பிரதேச செயலகத்திலே டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் NPP நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய தலைமையிலே பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது.
நீங்கள் ஆட்சிக்கு வந்த காலத்தில் சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த 20ஆம் தேதி தங்கள் ஆள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதி அங்கே ஏதோ ஒரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில் இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமாக அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரையும் எனக்கு தெரியவில்லை என்று பதிலெல்லாம் கூற போகிறீர்களா?
அந்த கூட்டத்திலே காணியினுடைய உரிமையாளர்கள் பலர் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருந்தார்கள் அல்லது தெரியப்படுத்தி இருந்தார்கள்.
மற்றது இது வந்து தனியொரு தனிப்பட்ட அந்த 16 காணிக்காரர் பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா தடுக்க தடுக்க செய்து கொண்டுதான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இதுக்கு
கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் சொல்லிய விடயம் என்னவென்றால்,
உண்மையிலே நானும் எனக்கு தெரியும், அது உண்மையில பிள்ளை என்று எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாது, அரசியலால செய்யலாட்டு நாங்கள் நீதிமன்றத்தை நாடி நீதி எடுக்கிறதா நல்லது என்ன
அரசியலாக செய்யலாம்னு சொல்றீங்க. எங்களுக்கு இந்த நாட்டில நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ எதேச்சாதிகாரமாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கு. நாங்கள் குடும்பம் நிறைய உதாரணமா பார்க்கலாம். கட்டடம் மேலதிகமாக கட்டக்கூடாது என்று சொல்லி தீர்ப்பு வழங்கின பிறகு கட்டி வச்சுதான் இருக்கிறார்கள். நாங்க சட்டத்தின் அந்த பிரச்சனையை விட்டு விட்டா நாங்க பொது வழியில கதைக்க இயலாது. அதை விடுத்து நீங்களே இதை மற்ற பக்கமாக பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சாளர்கள் நீங்க வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பேசாதீங்க செய்கிறோம், எங்களுக்கு உள்ள போடுங்கள். ஏன் போடலை? அப்படி உங்கள் பக்கத்தில் உறுதிகளோ எந்த ஆவணங்களோ இல்லை என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தும் வழக்கு தொடர கோருகிறார்கள் என்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரைக்குள்ள நீங்க உங்களை அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பா சட்டத்தை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க எங்களை வழக்கு கூப்பிடுறீங்க. ஏன்னா உங்களிடத்துல எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை, எங்கள்கிட்ட உறுதி இருக்குது. அது ஏன் நாங்க நீதிமன்றம் போகணும்?
அவருடைய கேள்வியிலே நியாயத்தன்மை இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற வகையிலே அவர் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பாக குரல் எழுப்பி இருக்கிறாரா அல்லது பொதுவெளியிலே பேசி இருக்கிறாரா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடுவதற்கு தயாராக இல்லை. இதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. அரசாங்கம் எதனை சொல்கிறதோ அதனை சொல்பவர்களாகத்தான் அரசு சார்ந்த, அது எந்த நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கலாம், அது கடந்த காலத்திலே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கலாம், தற்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கலாம், அரசு சொல்வதை மட்டும்தான் அவர்கள் செய்வார்கள். ஆனால் தேர்தல் காலத்திலே மக்களுக்கு பலவிதமான வாக்குறுதிகளை வழங்குவார்கள். அவர்கள் NPPயை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலவிதமான வாக்குறுதிகளை அந்த தையிட்டியிலே இருக்கின்ற அந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற காணிகளுடைய உரிமையாளர்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியதாக அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில் தான் டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் மக்களை பார்த்து கேட்ட கேள்வி என்பது நிச்சயமாக நியாயமற்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையிலே இது நியாயம் அற்றதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அந்த இடத்திலே அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த காணி உரிமையாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு அதற்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்ற வகையிலே சிலரால் சிலர் தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த இடத்திலே சிலர் குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நஷ்டத்தை பெற்று தாருங்கள் தான் கேட்கிறோம்.
ஐயா, நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்க காணிகளுக்கு நட்டஈடு அதுக்கு மறுமொழி சொல்ல எங்களுக்கு உங்களை யார் நடவடிக்கை? நாங்கள் காணிகளை தான் ஐயா கேட்கிறோம்.
தம்பி, நாங்கள்
தேவையில்லா காய்க்கிறாங்க.
கிளப்பாக விரும்பினாக்களுக்கு நட்டத்தை பண்ணி கொடுக்க போறோம். உங்களுக்கு விருப்பம்
அப்படி சொல்லுங்க. நீங்கள் ரெண்டு காணி நடவடிக்கை வைப்பீங்க.
உங்களால் நட்டத்தை
அப்படி சொல்லுவீங்க. என்ன ஒன்று நடவடிக்கை ஐயா, நீங்க கலைக்க வேணாம்.
தம்பி, இதுவே இருக்கிறது.
நீங்க இருங்க முதல்ல.
நீங்க
நீங்க இருங்க பாப்போம். நீங்க இருக்கிற வாங்கி நடவடிக்கை நீங்க அதான் நான் கேட்கிறேன்.
தம்பி, உங்களுடைய காணி வேண்டாம். நீங்க உமக்கு என்ன, நான் என்ன கலக்கப்படான்னு சொன்னீங்க, நீங்க என்ன கலக்கப்படான்னு சொன்னீங்க?
அதை தேவையற்ற விடயங்கள் எங்கட காணி நடவடிக்கை நீங்க யாரும் கேட்கிறேன்.
இங்க வேற எங்கிட்ட இருக்கு அவ்வளவு தெரியும். உன்னுடைய கேட்ட நான் என்ன செய்யறது?
அப்ப அவ எங்க இல்லாட்டி பிறகு நீ வச்சிருக்கீங்க
இதுல இருக்கிறதா, இதுல இருக்கிறதா ஆட்சேப தெரியும்.
என்ன அதை நீங்கள் எங்களை எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் இலங்கை தான் நீ
நடவடிக்கை உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு காணி தான் தேவை.
நீ காணிய வேண்டி தந்தா
சரி,
அவர்கள் காணி தந்தா வேண்டிக் கொள்ளுங்கள்.
இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற கட்சியுடன் இணைவதற்கோ அல்லது அவர்களுடைய கூட்டில் இணைந்து செயற்படுவதற்கோ நான் ஒருபோதும் தயாராக இல்லை. அவர்கள் எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு, தமிழ் தேசியம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிப்பனாக மட்டும்தான் நான் இருப்பேன் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து மாறாத கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னும் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதை ராமநாதர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே இந்த கட்சி மட்டும்தான் ஊழலற்ற கட்சியாக இருக்கிறது என்று தான் நம்பியிருந்ததாகவும், ஆனால் அந்த கட்சியிலே சிலர் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதே நேரத்திலே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். உங்களுடைய கட்சி தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும். இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடன் அவர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். இதே நேரத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே அவர்கள் அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் கொள்கை மாறாக தமிழ் தேசியம் என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து மாறாத ஒரு கட்சியாக அல்லது ஒரு அமைப்பாக இன்றும் இருந்து வருகிறார்கள். அதே நேரத்திலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து முதலாவதாக வெளியேறிய கட்சியாகவும் அவர்களுடைய கட்சிதான் இருக்கிறது என்பதும் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. பலவிதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் பலவிதமான கருத்துக்கள் எழுந்து கொண்டிருந்தாலும் உண்மையின் பக்கமாக சொல்ல வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறபடியால்தான் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும் காலகாலமாக இந்த ஆனையிறவு உப்பு, இந்த ஆனையிறவு உப்பு அப்போது எப்படியான மவுசு அந்த உப்புக்கு இருந்ததோ அந்த நிலைமை தற்போது இல்லை என்பது வெளிப்படையான உண்மையாக இருக்கிறது. அந்த இடத்திலே ஆனையிறவு உப்பளம் என்கின்ற பெயர் இருந்தாலும் அந்த இடத்திலே தொழிற்சாலை இருக்கிறதா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. அந்த உப்பை வேற இடத்திற்கு ஏற்றி கொண்டு போய் அங்கே இருந்துதான் என்ன செய்யணும், பேக்கிங் பண்ணி எல்லாம் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் ஆனையிறவு உப்பு என்று சொல்லப்பட்டது. ஆனால் அந்த உப்புக்கு தற்போது ரஜலுணு என்கின்ற பெயர் மாற்றம் செய்ய போவதாக கூட தகவல்கள் வெளியாயிருக்கிறது. இது தொடர்பாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
ரஜலுணு என்பது பிராண்ட் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அந்த பிராண்ட் என்பது தற்போது முக்கியமில்லை. மக்களுக்கு வந்து இந்த ஆனையிறவு உப்பு என்பது எங்களுடைய மண் சார்ந்தது, அது எங்களுக்கு சொந்தமானது. ஆனால் அந்த உப்பினுடைய பெயர் மாற்றம் செய்யப்படக்கூடாது என்பதைத்தான் இந்த மக்கள் விரும்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் அது இந்த மண்ணினுடைய வாசமாக இருக்கிறது, இந்த மண்ணிலே விளைகின்ற ஒரு முக்கியமான பொக்கிஷமாக இருக்கிறது. ஆகவே இந்த உப்பினுடைய பெயரை மாற்றம் செய்வது அல்லது மாற்றுவது என்பது வடக்கு வாழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதிலே மிக தெளிவாக தெரிகிறது என்னவென்றால், இந்த அரசாங்கம் மீண்டும் தமிழர்கள் மத்தியிலே பிணிப்பை ஏற்படுத்துகிறதா அல்லது அடக்குமுறையை ஏற்படுத்துகிறதா என்கின்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. NPP அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஊழலற்ற அரசாங்கம், இனவாதமற்ற ஒரு அரசாங்கம் என்று பேசப்பட்டாலும் இப்படியான விடயங்கள் இனவாதத்தை அல்லது இனவாதத்தை தூண்டுவதை வெளிப்படுத்தி நிற்கிறது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.